ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஜோப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பண்ண பண்ண மறக்காதீங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் எங்கள் சேனலில் நாங்கள் நாங்கள் போடுற வீடியோஸில் பற்றி விளம்பரம் மட்டும்தான் படுத்துகிறோம் விளம்பரப்படுத்துகிற ஜோப்ஸில் ஜாயின் நீங்கள் யாருக்கும் பண்ணாதீங்க அண்ட் நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் முழுக்கோம் நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுக்கிறோம் சோ வாங்க இன்னிக்கான ஜாப் वैकेंसी பத்தி டீடைலா பார்க்கலாம் 브라우니 ஸ்டுடியோல ஸ்டோர் கீப்பர் வேலைக்கு ஆட்களுக்கு हायर பண்ணிருக்காங்க இந்த ஜாப்ல நீங்க சேரணும்னா இந்த ஜோப்ல சேர்ந்து நீங்க பணியாற்றும் நேரம் காலை ஏழு முப்பதுல இருந்து மாலை நாலு முப்பது வரை மாலை மூணு முப்பதுல இருந்து இரவு பன்னெண்டு முப்பது வரை நீங்கள் வேலை செய்து கொள்ளலாம் இந்த ஜோப்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி ஜோப்ப பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜோப்ல ஜாயின் ஆகிக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ